நித்யாவின் கழுத்தில் தாலியை கட்டிவிட்ட சீதாராமிடம் கேட்க வேண்டிய கேள்வியை நித்யா கேட்டு வைத்தாள். சாருலதா இடிந்து போய் உட்கார்ந்துவிட அதை ரசித்தபடி நல்ல பெண்ணாக வெளியேறி ஹாலில் அமர்ந்திருந்தவர்களுடன் சங்கமித்தாள் அவள். வர்ற ஆவணி மாசம் 15ஆம் தேதி முகூர்த்தம் நல்லா இருக்கு சங்கரன் சொல்ல, ஆமாம் ஆமாம், அது நல்ல நாள்தான் என்று கூட்டு சேர்ந்து கொண்டார் சக்திவேல். எந்த நாளா இருந்தாலும் அந்த நாள்ல உம்மக கல்யாணம் நடக்கணுமே இகழ்ச்சியுடன் நினைத்து கொண்டாள் நித்யா. கிளம்பும் போது ஆத்மாவின் கண்கள் சாருலதாவை தேடின. சாரு எங்க? மாப்பிள்ளையும் சம்மந்தி வீடும் கிளம்புறாங்க பாரு, சக்திவேல் சொர்ணலதாவிடம் கேட்டார். அவளுக்கு தலைவலியாப்பா என்றாள் சொர்ணலதா. நித்யாவின் உதட்டில் தோன்றிய ஏளன புன்னகையில் ஆத்மா துணுக்குற்றான். அவன் சந்தேகப்பட்டதைப் போல மறுநாளும் அதற்கடுத்த நாளும் சாருலதா அலுவலகத்திற்கு வரவில்லை. மாறாக சக்திவேலிடமிருந்து அவனுக்கு ஃபோன் வந்தது. சாரு கல்யாணம் வேணாம்னு சொல்றா மாப்ள, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டை? எதுவும் இல்லையே மாமா. குழம்பி போன ஆத்மா சாருலதாவை தேடி அவளுடைய வீட்டிற்கே போய்விட்டான். சாரு மாடியில் இருக்கிறா என்றார் சக்திவேல். மாடி பால்கனியில் சோக சித்திரம் போல நின்றிருந்தாள் சாருலதா. ஆத்மாவின் மனதில் சஞ்சலம் வந்தது. காதல் கைகூடி கல்யாணத்தில் முடிந்திருக்கும் இந்த பொன்னான தருணத்தில் இவள் ஏன் இப்படி நிற்க வேண்டும்? சாரு திரும்பி பார்த்தவளின் கண்களில் வெறுப்பு தெரிந்தது. தீயை மிதித்தவனைப் போல பதறிப்போனான் ஆத்மா. அவனுடைய சாருலதாவின் கண்களில் அவனை கண்டதும் மின்னுகிற அந்த காதல் போனது எங்கே? என்னடி ஆச்சு? நீங்க படிக்கிறப்ப லவ் பண்ணினீங்களா? ஒரு நொடியில் புதிர் விடுபட்டு விட்டது. ஆத்மா செய்வதறியாதவனாக நின்றான். இதோ அவன் முன்னால் கற்பின் கனலாக காதலை மட்டும் கையில் பிடித்து கொண்டு நிற்கிறாளே அவன் காதலி. அவளுடைய இந்த கேள்விக்கு என்ன பதிலை அவன் சொல்லப் போகிறான்? பொய் சொல்ல அவனால் முடியுமா? ஆமாம், அவள் நெஞ்சில் தீக்கங்குகளை அள்ளி போடப் போகிறான் என்பதை தெரிந்திருந்தும் அவன் உண்மையை சொல்லிவிட்டான். அம்மா! சாருலதா கண்மூடி தீனமாக அரற்றினாள். சாரு! ஆத்மா ஓரடி எடுத்து முன்னே வைத்த போது கிட்ட வராதீங்க, அங்கேயே நில்லுங்க, என் மேல் ஆணை என்று சொல்லிவிட்டாள் அவள். சாருலதா! ஆத்மா ஸ்தம்பித்து விட்டான். என்னை நினைச்ச உங்க மனசுல எனக்கு முன்னாலேயே இன்னொருத்தி குடியிருந்திருக்கா. இதை ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சிங்க? ஏய், நான் விலகி போனேனா இல்லையா? ஆத்மா சொல்லிய தன்னிலை விளக்கத்தில் இன்னும் அதிகமாக காயப்பட்டு போனாள் சாருலதா. எஸ், நீங்க விலகி போனீங்க. உங்க மனசுல அவ ஒருத்திக்குத்தான் இடம் இருக்குன்னு விலகி போனீங்க. அவளை நினைச்ச மனசுல என்ன நினைக்க கூடாதுன்னு விலகி போனீங்க. அவளை தொட்ட உங்க விரல் என் மேல படக்கூடாதுன்னு விலகி போனீங்க. சாரு பிளீஸ், அப்ப நான் உங்க விலகலை அனுமதிக்கல, இப்ப அனுமதிக்கிறேன், விலகி போயிடுங்க. ஏய், என்னடி சொல்ற? வேணாம், உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை முழுக்க நீங்க என் மேல இறக்கப்பட்டு தான் என் காதலை ஏத்துக்கிட்டீங்கிற நினைப்பு என்ன துரத்தும். இறக்கப்பட்டு உன் காதலை ஏத்துக்கிட்டேனா? பேத்தாதே.
பேத்தவில்லை, உண்மை. நீங்க என்னை காதலிக்கிறீங்க, என் மேல உயிரா இருக்கீங்கன்னு நான் நினைச்சேன் பாருங்க, அதுதான் பேத்தல். உன் மேல உயிரை தாண்டி வச்சிருக்கேன். அவ மேல உயிரை வைக்கலையா? அந்த காதல் பொய்யா? சொல்லி காட்டுறியா? என் மனசால நான் நினைச்சது உங்களை தான். ஆனா நீங்க ஒதுக்கி வைக்கிறியா இல்ல ஒதுங்கி போகிறியா? ரெண்டும் தான். சாருலதாவின் முகத்தில் தெரிந்த வெறுப்பையே ஊன்றி கவனித்தான் ஆத்மா. அவன் மீது பித்தாக இருந்த சாருலதா எங்கே தொலைந்து போனாள்? அதை தேடுபவனைப் போல அவள் முகத்தில் காதலை தேடி ஏமாந்து போனான் ஆத்மா. எந்த அளவுக்கு அவன் மேல் அன்பையும் பிரியத்தையும் காதலையும் காட்டினாலோ அதே அளவுக்கு வெறுப்பையும் அவளால் காட்ட முடிகிறது என்றால் இது என்னவென்று அவன் சொல்லுவான்? சாருலதாவின் உரிமை உணர்வை அவன் அறிவான்தான். அந்த உரிமை உணர்வே அவனை வெறுத்து விலக்கி வைக்கும் என்பதை அவன் அறியாமல் போனானே. முடிவா என்ன தாண்டி சொல்ற? என்றைக்கு உங்க வாழ்க்கையில நான் ரெண்டாவதா ஆகி போனேனோ அதுக்கு மேல உங்க வாழ்க்கைக்குள்ள நான் வரக்கூடாது. ஆத்மாவின் முகம் மெல்ல மெல்ல மாறியது. ரௌத்ரம் குடிக்கொண்ட அவன் முகத்தை அச்சத்துடன் பார்த்தாள் சாருலதா. விழிகள் சிவக்க அவளை பார்த்து உருமினான் அவன். புத்திய காட்டிட்டியடி, பொண்ணுங்கிறவ மாய பிசாசு. அந்த நம்பிக்கையோட இருந்தவங்கிட்ட தேவதை வேஷம் போட்டு ஏமாத்திட்டியடி. வாழணும்னு நான் நினைச்சேனா? ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டியடி. இந்த ஆத்மாவை என்னன்னு நினைச்ச? இனி நீயே என்னை தேடி வந்தாலும் நான் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேன்டி. நீ என்னடி என்ன விலக்கி வைக்கிறது? நான் உன்னை விலக்கி வைக்கிறேன்டி. எனக்கு நீ வேணாண்டி, போடி. எப்ப என்னை தூக்கி எறியணும்னு நீ முடிவு பண்ணிட்டியோ அதுக்கு மேல உன் முகத்துல முழிச்சாலும் பாவண்டி. என் அண்ணன் பொண்டாட்டிய நீ நல்லவள ஆக்கிட்டியடி. அடிச்சாலும் பிடிச்சாலும் அவங்க என் அண்ணன் கூடத்தான் குடும்பம் நடத்துறாங்க. உன்னை போல விட்டுட்டு ஓடல. ஆத்மா அவளை திரும்பி பார்க்காமல் வேகத்துடன் போய்விட்டான். சாருலதா ஓடி போய் பால்கனியில் எட்டி பார்த்தபோது அவன் கார் வெளியேறி கொண்டிருந்தது. வீட்டுக்கு வந்த ஆத்மாராம் கோபத்துடன் வாசல் கதவை உதைத்து திறந்து கொண்டு உள்ளே போனான். ஹாலில் நின்று கத்திக் கொண்டிருந்த நித்யாவும் அவள் பேச்சை கவனிக்காதவனைப் போல சோஃபாவில் சரிந்திருந்த சீதாராமையும் உற்று பார்த்தான். என்னடா? சீதாராமின் புருவங்கள் முடிச்சிட்டன. அவனிடம் இதை போல ஆத்மாராம் முறைத்து கொண்டு நின்றதில்லை. நித்யாவை கண்டாலே விலகி போய் விடுவான். மருமகள் போடும் சத்தம் காதுக்கு கேட்கக்கூடாது என்று சமையலறையில் பதுங்கியிருந்த பார்வதியும் பூஜை அறைக்குள் தஞ்சம் புகுந்திருந்த சங்கரனும் சின்ன மகனின் வருகையை உணர்ந்தவளாக எட்டி பார்த்தார்கள். இவன் ஏன் இப்படி நிற்கிறா? பார்வதி துணுக்குற்றாள். கணவரை பார்த்தாள். சங்கரனுக்கும் அதே நினைவுதான் என்பதை அவருடைய முகமே சொல்லியது.
என்னடி பார்வதி, காதல் கல்யாணம் பண்ணிக்க போறவன் முகம் மாதிரியே உன் மகனோட முகம் இல்லையே, மனைவியின் காதை கடித்தார் சங்கரன். அதை தாங்க நானும் யோசிக்கிறேன், கவலையுடன் சொன்னாள் பார்வதி. இருந்திருந்து இப்போதுதான் அவளுடைய இளைய மகன் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறான். குடும்பத்துடன் போய் பெண் பார்த்து திருமணத்தை உறுதி செய்துவிட்டு வந்து 2 நாட்கள் கூட ஆகவில்லை. அதற்குள் இப்படி ஐயனார் கோவில் சிலை போல கண்களை உருட்டி விழித்தபடி அவன் நிற்கிறான் என்றால் பெற்ற வயிறு பதறாதா? ஆத்மா, என்னையா ஆச்சு? மகனிடம் வினவினாள் பார்வதி. தாயை கவனிக்காமல் தமையனை கவனித்த ஆத்மாராம், சீதா, உன் பொண்டாட்டி சாரு கிட்ட என்ன சொன்னாங்கன்னு கேட்டு சொல்லு என்றான். எதிரில் நின்று கேட்பவளிடம் நேரடியாக பேசாமல் அவன் அலட்சியம் செய்ததில் நித்யாவின் இரத்த அழுத்தம் எகிரியது. கேட்கிறான் இல்ல, பதில சொல்லு, அழுத்தமான குரலில் மனைவியை கேட்டான் சீதாராம். வாரவங்க போறவங்க எல்லாம் உங்க பொண்டாட்டியை கேள்வி கேட்பாங்க, அதை ஏன்னு கேட்காம என்கிட்ட பதில சொல்லுன்னு சொல்றீங்களே, நீங்கெல்லாம் என்ன மாதிரியான மனுஷன் என்று கேட்டுவிட்டு சீதாராமின் கையால் அறை வாங்கினாள் நித்யா. சும்மா சவுண்டு விட்டேன்னு வெயி, குரல் வளைய பிடிச்சு அமுக்கிடுவேன். அமுக்கி. மனுஷி அடி நீ, என் தம்பியை பார்த்தா உனக்கு வாரவன் போறவனை போல தெரியுதா? அந்த பொண்ணை தேடி நீ தனியா போனப்பவே எனக்கு சந்தேகம் தாண்டி. பாத்ரூமுக்கு போறேன்னு போனவ அங்க போகாம எதுக்காக சாருலதாவோட ரூமை தேடி போகிறான்னு நினைச்சேன். நினைச்சதை போல நீ ஏதோ ஒரு வினையை விதைச்சிட்டு வந்திருக்க. சொல்லுடி, அந்த பொண்ணுகிட்ட என்ன சொன்ன? சீதாராமின் ஆவேசத்தில் கதி கலங்கி போயிருந்தாள் நித்யா. அவன் அடித்ததை கூட அவளால் பொறுத்து கொள்ள முடிந்தது. அந்த அடியை வீட்டில் உள்ள மற்றவர்களின் முன்னால் அடித்ததை தான் அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என்னை கண்டாலே பயந்து நடுங்குகிற ஜென்மங்க முன்னாலே இந்த மனுஷன் கையை நீட்டி வைக்கிறாரே, நாளை பின்ன இவங்க என்னை சட்டை செய்வாங்களா? என்னடி வாயை திறக்காம நிக்கிற? நான் வாயை திறந்தா நீங்கெல்லாம் தாங்க மாட்டீங்க. அடேங்கப்பா, இத்தனை நாளா நீ வாய் திறக்காம குடும்பம் நடத்தின குத்து விளக்கு தான். திறந்த வாயை மூடாம நீ பேசுற பேச்சு 8 திசையிலையும் எதிரொலிக்குமேடி. வேண்டாங்க சொல்லிட்டேன். புதுசா என்ன கையை நீட்டுறீங்க? ஏற்கனவே கை நீட்டி இருந்தா நீ இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டடி. அந்த பொண்ணுகிட்ட என்ன சொன்ன? சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொன்னேன். நான் யதார்த்தமா 2 கேள்வியை கேட்டுட்டு வந்துட்டேன். இது தப்பா? நீ யதார்த்தமா பேசுற ஆளா? உனக்கும் அதுக்கும் காது தூரமேடி. சீதாராம் மீண்டும் கையை ஓங்க வெறுப்புடன் அவனை தடுத்து நிறுத்தினான் ஆத்மா. விடுடா என்ன, இப்ப கோவப்பட்டு என்ன பிரயோஜனம் சீதா? ஆரம்பத்திலேயே நீ அடக்கி வச்சிருக்கணும். இப்போ தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற. ஆத்மா பேசியதில் நித்யாவுக்கு அடக்க முடியாத கோபம் ஏற்பட்டது. உருவேத்தி விடுறானா என்று வெகுண்டாள் அவள். இதோ பாருங்க, யாரும் இல்லாததை பேசல. உங்க தம்பி தான் பொய் சொல்லி அந்த பொண்ணை கட்ட பார்த்தார். இப்ப குட்டு உடஞ்சிருச்சு. அந்த பொண்ணுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. இதுக்கு நான் பெணையா? என்னடி சொன்ன? சும்மா எகிர்கிட்டு வராதீங்க. உங்க தம்பி ஏற்கனவே காதலிச்சு காதல் தோல்வியில கல்யாணம் வேணாம்னு இருந்தவர் தானே? அடிப்பாவி, இதையா அந்த பொண்ணுகிட்ட சொன்ன?
நானா ஒன்றும் சொல்லலை. அந்த பொண்ணு தான் உங்கள் கொழுந்தன் கூட படித்த ஃப்ரெண்டை காதலிச்ச பொண்ணு. அவனை விட பணக்காரனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு கம்பி நீட்டிட்டாலாமேன்னு கேட்டா. அடி அப்பாவி பெண்ணே, கம்பி நீட்டினது இவரோட ஃப்ரெண்டோட காதலி இல்லை, சாட்சாத் இவரோட காதலி தான்னு சொன்னேன். அது தப்பா? தெனாவெட்டாக கேட்டுவிட்டு திரும்பவும் ஓர் அறையை வாங்கி கட்டி கொண்டாள் நித்யா. நான் 10 என்றதுக்குள்ள உன் பெட்டியை நீ கட்டியிருக்கணும். எதுக்கு? ஊன்னா உன் அப்பா வீட்டுக்கு போக போறேன்னு பூச்சாண்டி காட்டுவியே, இப்ப அதை செய். நித்யா ரோஷத்துடன் பெட்டியை தூக்கி கொண்டு கிளம்பினால். பார்வதி தடுத்தாள். விடுங்கம்மா, அவ என் கண்ணுக்கு முன்னாலே இருந்தா நான் கொன்று விடுவேன்னு எனக்கே பயமா இருக்கு. என் கண்ணில் படாம அவ போயிரட்டும். சீதா, முடியலம்மா. இத்தனை நாளா அடக்கி வச்சிருந்த கோவத்தை நான் வெளியே கொட்டுறதுக்குள்ள இவளே வெளியே அனுப்பிடுங்க. நித்யா அதற்கு மேலும் அங்கே நிற்கவில்லை. புயல் வேகத்தில் அவள் வெளியேறிவிட சீதாராம் தம்பியை நெருங்கினான். ஆத்மா, நீ அவங்கள கண்டிச்சு வைக்கணும்னு தான் நான் நினைச்சேன். இப்படி வீட்டை விட்டு அனுப்பி வைப்பேன்னு நினைக்கல. இதுக்கு நீ காரணம் இல்லடா. இவன் மனசுல எவ்வளவு விஷம் இருந்தா அந்த பெண்ணோட மனசுல இடியை இறக்கிட்டு வந்திருப்பா. சீதா, பாவம்டா அந்த பொண்ணு, உன் மேல உயிரா இருக்கிற பொண்ணுடா. கல்யாணம் கூடி வந்துருச்சுன்னு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். அந்த சந்தோஷத்தை கலைச்சிட்டு வந்துட்டாலேடா இந்த பாவி. விடு சீதா, அவங்க போட்டு கொடுத்தாலும் பொய் சொல்லலை, உண்மையை தானே சொல்லியிருக்காங்க. அந்த உண்மையை அவங்களுக்கு முன்னால நான் அவகிட்ட சொல்லியிருந்தா இது நடந்திருக்குமா? அவ முகத்தை பார்த்து அதை சொல்ல எனக்கு தைரியம் இல்லாம போயிடுச்சுடா. அதை அவங்க அவங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ என்னடா ஆச்சு? எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப கல்யாணம் அது நடக்காது. ஆத்மாராம் யார் முகத்தையும் பார்க்காமல் மாடிப்படியில் ஏறிவிட மனம் தாள முடியாமல் பார்வதி பொங்கி அழுதாள். மற்ற இருவரும் வாய்விட்டு அழாமல் மனதில் பாரத்தை சுமந்தார்கள். இட்லியை பிட்டு பிட்டு போட்டபடி அதை கையில் எடுக்காமல் எங்கேயோ சூன்ய வெளியை வெறித்து பார்த்து கொண்டிருந்த சாருலதாவை பார்த்தபோது புஷ்பவல்லியின் அடிவயிறு பிசைந்தது. கணவருக்கு ஜாடை காட்டினாள் அவள். சாரு, அவர் ஆரம்பித்தார். டாடி, சக்திவேலை பார்த்தாள் சாருலதா. என்ஜினியர் ஒருத்தன் இருக்கான், ரொம்ப துடிப்பானவன். IPS pass பண்ணி அசிஸ்டன்ட் கமிஷனராக வேலைக்கு சேர்ந்து 4 வருஷம் ஆகுது. இப்போ SP ஆயிட்டான். உன்னை பார்த்துருக்கானா, பிடிச்சிருக்குன்னு பெண் கேட்டான். அப்போ நீ ஆத்மா மேலே காதல்னு சொல்லிட்ட, அதனால அவன் பேச்சை நான் எடுக்கல. இப்போ அப்படி இல்லை, ஆத்மாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்ட. உங்கள் 2 பேருக்கிடையே என்ன பிரச்சனைன்னு நான் கேட்க மாட்டேன். நான் கேட்கறது என்னன்னா, என்ஜினியரை போல தகுதியான மாப்பிள்ளை பெண் கேட்டு வரும்போது நான் தட்டி கழிச்சா முடியாது. அதனால அவனை குடும்பத்தோட பெண் பார்க்க வர சொல்லவா?
What? Charulata விதிர்த்தாள். அவளை இன்னொருவன் பெண் கேட்பதா? குடும்பத்துடன் ஆத்மா வந்து பெண் பார்த்ததைப் போல அவனும் பார்ப்பதா? அவளால் அவன் முன்னால் நிற்க முடியுமா? அப்போதுதான் ஆத்மாவின் மீது அவள் மனதை வைத்திருந்தாளா? இப்போது இல்லையா? ஒருவன் மீது மனதை வைப்பதும் விலக்கிக் கொள்வதும் அவ்வளவு எளிதான ஒன்றா? அது மனது மனிதரின் அறிவு சார்ந்த வரைமுறைகளுக்கு ஆட்படாது. அதன் விருப்பும் வெறுப்பும் தனிப்பட்ட வகையானது. அதுதான் மனித குலத்தை ஆட்டுவித்திருக்கிறது. அதை ஆட்படுத்தி அடக்கி வென்றவர் சாதாரண மனிதன் இல்லை. அவர்களை சித்தர்கள் என்று மனித குலம் அழைத்து வந்திருக்கிறது. சாருலதா சித்தர் இல்லை. அவளால் அவள் மனதை அடக்கி வெல்ல முடியாது. ஆத்மாவை விட்டு வேறொருவனை நினைத்து பார்க்கவும் முடியாது. இமைகளை மூடி தன்னை கட்டுக்குள் கொண்டு வந்த சாருலதா உறுதியுடன் மறுத்தாள். வேண்டாம் டாடி. ஓகே, அவன் வேண்டாம். உன் அம்மாவோட ஒன்று விட்ட அண்ணன் மகன் IAS படிச்சிருக்கான்னு உனக்கே தெரியும். அவனுக்கு உன்னை ரொம்ப நாளாக பெண் கேட்டுக்கிட்டு இருக்கிறது உனக்கு தெரியும். நான் ஊன் கொட்டினா போதும், உடனே அவங்க கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஓகே சொல்லிவிடலாமா? ம், அதையும் விடு. என் ஃப்ரெண்டோட பையன் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறான், கோட்டீஸ்வர குடும்பம். அவங்க வீட்லேயும் உன்னை பெண் கேட்டாங்க. நான் தான் உன் விருப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஆத்மாவை பெண் கேட்க வர சொன்னேன். இப்போதான் அந்த பேச்சு மாறி போயிருச்சே. இப்போவாவது என் ஃப்ரெண்டோட வீட்டில் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கவா? டேடி ப்ளீஸ், எனக்கு கல்யாணமே வேண்டாம். இந்த பேச்சை இதோட விட்டுருங்க. சாருலதாவின் பிடிவாதத்தில் சக்திவேலின் முகம் இறுகியது. புஷ்பவல்லியும் அவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அவளை அப்படியே விட்டு விடுவதில் அவர்களுக்கு சம்மதமில்லை. இப்படி சொன்னா எப்படிம்மா? மேரேஜ்னு வந்தப்போ உன் விருப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தேனா இல்லையா? நீ தானேம்மா ஆத்மாவை வேண்டாம்னு சொல்லிட்ட. நானே மனசு நொந்து போயிருக்கேன் டாடி. இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற மூடில் நான் இல்லை. எப்போ உன் மூடு மாறும்? I don't know. உனக்கு தெரியாத ஒன்றிற்காக நீ எங்க நிம்மதியை பணைய வைக்கக்கூடாது. உனக்கு கல்யாணம் வேணாம், ஓகே. உன் பின்னால சொர்ணலதா இருக்காளே, அவ நிலைமையை நீ யோசிச்சு பாத்தியா? அவளுக்கு கல்யாணம் ஆக வேண்டாமா? தாராளமா அவளுக்கு மாப்பிள்ளை பாருங்க, நான் குறுக்க வரல. சாருலதா சாப்பிடாமலே எழுந்து போய்விட்டால் சக்திவேல் கோபத்துடன் துப்பாக்கியை தூக்கிவிடலாமா என்று யோசித்தார். வீட்டுக்குள் அதெல்லாம் கூடாது என்று மனைவி அறிவுறுத்தியதால் விட்டு வைத்தார். அலுவலகத்தின் வாசலில் கால் வைத்த போது சாருலதாவின் மனம் அதிர்ந்தது. அங்கே ஆத்மாவும் இருக்கிறான் என்ற நினைவில் அவள் மனதுக்குள் ஓர் பரபரப்பு தொற்றிக்கொள்வதை அவளால் தடுக்க முடியவில்லை. ஒரு வாரம் கழித்து அன்றுதான் அவனை பார்க்கப் போகிறாள். எதிர்பட்டவர்களிடம் சோகையான புன்னகையை சிந்தியபடி சாருலதா அவளுடைய இருக்கையில் அமர்ந்தாள். Hi Charu, how are you என்றாள் காவ்யா. ஃபைன். உன் முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே, வாடி தெரியறியே. நைட்டு தூக்கம் இல்லை, அதனால முகம் வாடி இருக்கோ. Is it? Marriage என்னாச்சு? போஸ்ட்போன் ஆயிடுச்சாமே. ம்.
கேன்சலே ஆயிடுச்சுன்னு ஆத்மா சொல்றான். உண்மையா? சாருலதா பதில் சொல்லாமல் மௌனித்தாள். அவள் முகத்தில் ரத்தம் பாய்ந்தது. இது போன்ற கேள்விகளை எதிர்நோக்க நேரிடும் என்று ஏன் தான் நான் நினைத்து பார்க்கவில்லை என்று தனக்குள் கேட்டுக்கொண்டாள். மனதை பிசையும் துயரத்தை அறிமுகப்படுத்தும் இந்த கேள்விகளின் துரத்தலில் இருந்து தப்பிக்கும் மார்க்கம் இருக்கிறதா என்று ஏங்கிப் போனாள். அவளை அனுதாபத்துடன் பார்த்தாள் காவ்யா. அவளால் தோழியின் மனநிலையை புரிந்து கொள்ள முடிந்தது. லீவ் it, வேலையை பார். அவள் என்னவோ எளிதாக சொல்லிவிட்டாள். சாருலதாவினால் அவ்வளவு எளிதாக வேலையில் மூழ்கிவிட முடியவில்லை. மனதுக்குள் ஒரு விதமான எதிர்பார்ப்பு கலந்த படபடப்புடன் அவள் காத்திருந்தாள். எந்த நொடியை எதிர்பார்த்து நாள் முழுவதும் அவள் காத்திருந்தாலோ அந்த நொடி மாலையை அணுகும் நேரத்தில் வந்து சேர்ந்தது. சாரு, உன்னை உன் டீம் லீடர் கூப்பிடுறாண்டி. அடிவயிற்றில் பட்டாம்பூச்சிகள் பறக்கும் அவஸ்தையை உணர்ந்தாள் சாருலதா. அவளுடைய டீம் லீடர் ஆத்மா. அவனை அவள் இப்போது சந்தித்தாக வேண்டும். முடியுமா? அவளால் அவன் கண் பார்த்து பேசிவிட முடியுமா? அவனை பார்க்காமல் தவிர்க்கவும் முடியுமா? ஆத்மாவின் அரைவாசலில் நின்று ஒற்றை விரலால் கதவை தட்டினாள். Yes, come in. கம்பீரமான அவனது கனத்த குரல் அவள் காதில் தேனாக பாய்ந்தது. சாருலதாவின் உடலெங்கும் உள்ள நாடி நரம்புகளில் ஓர் விதமான உற்சாகம் உண்டானது. அவன் குரலை கேட்டதற்கே இப்படி என்றால் அவனை மறந்து அவள் எப்படிதான் வாழப்போகிறாள்? அறைக்குள் காலடி வைக்க முடியாமல் அவள் கால்களில் இரும்பு குண்டை கட்டியிருப்பதைப் போல அவள் தடுமாறி போனாள். தைரியத்தை இழுத்து பிடித்து கொண்டு அறைக்குள் போன போது அவள் வரவை எதிர்பார்த்திருந்தவனைப் போல அறை வாசலில் விழி பதித்தபடி அமர்ந்திருந்தான் ஆத்மா. சிவந்த அவன் கண்கள் அவளை குற்றம் சாட்டும் பாவனையில் உறுத்து பார்த்தன. கலைந்த தலைமுடியும் ஷேவ் செய்யப்படாத முகமுமாக அவன் இருந்த கோலம் சாருலதாவின் மனதில் பதிந்தது. இளைச்சிருக்கானே, பரிதவித்தாள் சாருலதா. டேக் your seat, கம்பீரம் குறையாத குரலில் சொன்னான் ஆத்மா. ஷேவ் செய்யாம ஆபீஸ் வரமாட்டானே, அவள் மனம் அங்கலாய்த்தது. உட்கார சொன்னேன், அவன் அழுத்தத்துடன் சொன்னான். சாருலதா தலை நிமிராமல் உட்கார்ந்தாள். அவனது கை டேபிளின் மீது இருந்தது. ரோமம் படர்ந்த அந்த கைகளின் வலிமையை ரசித்தவளுக்கு அந்த கைகள் அத்து மீறிய பொழுதுகள் நினைவுக்கு வந்து தொலைத்தன. தயக்கத்துடன் அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள் சாருலதா. அவன் அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தான். கலைந்த தலையும் சிவந்த கண்களும் தாடி மண்டிய முகமுமாக அவளையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். சாருலதாவின் கைவிரல்கள் நடுங்கின. இது போன்ற தருணத்தை எதிர்கொள்ளும் தைரியம் அவளுக்கு இல்லாததினால்தான் அந்த ஒரு வார காலமாக அலுவலகத்திற்கு வருவதையே அவள் தவிர்த்திருந்தாள். வேலையை விட்டு விடும்படிதான் சக்திவேல் சொன்னார். அவளால் அது முடியவில்லை. வேலையை விட்டுவிட்டால் ஆத்மாவை அவள் எப்படி பார்ப்பாள்? அவனை பார்க்காமல் அவளால் இருக்க முடியுமா? இந்த மனதை அவள் யாரிடம் போய் சொல்லுவாள்?
எப்படி இருக்க? ஆத்மா நலம் விசாரித்தான். சாருலதா உதடுகளை கடித்தபடி பார்வையை தழைத்து கொண்டாள். பதில் சொல்ல மாட்டியா? என் கூட பேச பிடிக்காம போயிருக்குல்ல? உயிருக்குயிராய் காதலிச்சிட்டு ஒரே நாளில் வெறுத்து விலகிட எப்படிடி உன்னால முடியுது? அவன் கேள்வியில் சாருலதாவின் மனம் காயப்பட்டது. அவள் சோகத்துடன் அவனை பார்த்தாள். உங்களால முடிகிறப்போ என்னால முடியாதா? என்னால எது முடிஞ்சது? நீங்க ஒருத்திய காதலிச்சிருக்கீங்க. அவ என் கிளாஸ்மேட், ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகினோம். அவ தான் என்ன காதலிக்கிறேன்னு சொன்னா. நீங்க மாட்டேன்னு சொன்னீங்களா? அதை சொல்லாத குற்றத்துக்காக இப்ப என்ன தண்டிக்கிறியா? நான் யாரு உங்களை தண்டிக்க? நீ தாண்டி எனக்கு எல்லாமும். அன்றைக்கு அவதானே உங்களுக்கு எல்லாமுமா இருந்தா? சாரு, உண்மையை சொன்னா உடம்பு எரியுதா? இல்லடி, மனசு எரியுது, தீயாய் காந்துது. அது படிக்கிற வயசுடி. தானா வந்து ஒரு பொண்ணு காதல சொன்னா இளம் மனசுல ஒரு கிக்கு வரத்தான் செய்யும். கூட படிக்கிறவங்க மத்தியில எனக்கும் ஒரு காதலி இருக்கான்னு காட்டிக்கிறதுல ஒரு ஹெட்வெயிட் வரும். என் ஃப்ரெண்ட்ஸு வயிறெறிஞ்சானுங்க. அந்த சந்தோஷத்துக்காகவே அவ கூட நான் சுத்தினேன். மற்றபடி அவகிட்ட இருந்த எந்த குணம் எனக்கு பிடிச்சதுன்னு கேட்டா எனக்கு சொல்ல தெரியாதுடி. அவளுக்கு என்னென்ன ரசனைகள்னு எனக்கு தெரியாது, எனக்கு என்னென்ன ரசனைகள்னு அவளுக்கும் தெரியாது. இருந்தும் நாங்கள் மற்றவங்க முன்னால் ஜோடி போட்டுக்கிட்டு ஊரை சுற்றினோம். காலேஜ் டயத்தில் அது ஒரு போதை போல சாரு. பார்த்துக்கங்கடா, நாங்கள் லவ் பண்ணுறோம்னு காட்டிக்க ஜோடி போட்டவங்க தான் நாங்கள். மற்றபடி காதல்னா என்னன்னு அவளுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அதை உன்கிட்ட தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சாரு. அதை உணர்ந்தது உன்னிடம்தான். நான் காதலிச்சதும் உன்னைத்தான். அவன் பேச்சில் பொய்யில்லை. இருந்தும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதவளாக சாருலதா மனமுடைந்தாள். இன்னும் எதற்காக என்னையும் காதலிச்சேன்னு பொய் சொல்றீங்க ஆத்மா? எத்தனை காலம்தான் இந்த பொய்யை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? அவன் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல் அவள் பேசியதில் அவன் முகம் மாறியது. சாகுற வரைக்கும் சொல்வேண்டி, நான் உன்னை தான் காதலிச்சேன், உன் ஒருத்தியை மட்டும்தான் காதலிச்சேன். அப்ப அவ கூட ஊர் சுத்தினத்துக்கு பெயர் என்ன? Time pass love. இதை நான் மட்டும் சொல்லலை, அவளும் தான் சொன்னான். திடீர்னு ஒரு நாள் கல்யாண பத்திரிகையை கொண்டு வந்து நீட்டினா, பணக்காரனா, அவளுக்கு சொந்தக்காரனா. சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு தான் இவள்னு முடிவாகி இருந்துதான். அப்புறமும் எதுக்காகடி என் கூட ஊரை சுத்தின காதலி வேஷம் போட்டேன்னு கேட்டா, அவன் இவ கூட காலேஜில் படிக்கலையேன்னு கூலா சொல்றா. போடி, உன் புத்தி இவ்வளவுதானான்னு திரும்பி பார்க்காம போயிட்டேன். அடுத்து என் வாழ்வில் நான் சந்தித்த பொண்ணுங்கள்லாம் ஒன்று அவளை போல டைம் பாஸுக்கு பழகுறவங்களா இருந்து வச்சாங்க, இல்லைன்னா என் அண்ணிய போல ராட்சச குணம் படைச்சவங்களா இருந்தாங்க. தேவதை குணம் படைச்ச உன்னை போல ஒருத்திய என் வாழ்வில் பார்க்கவே இல்லையேடி. அதனால தானே பெண்கள்னாலே வெறுத்து ஒதுங்கி இருந்த. நல்லா பேசுறீங்க, இப்படி பேசி பேசித்தானே என்னை மயக்கி வச்சிருந்தீங்க. இப்போவும் மயக்கி தானே வச்சிருக்கேன்.
ஆத்மாவின் அந்த உறுதியான கேள்வியில் சாருலதாவின் முகம் சிவந்து போனது. என்ன திமிர்! அவள் மனம் கொதிப்பதற்கு பதிலாக அவனது தன்னம்பிக்கையில் குளிர் காய்ந்தது. ஆனாலும் அவளால் அதை அவனிடம் ஒப்புக்கொள்ள முடியவில்லை. கனவு காண வேணாம் மிஸ்டர் ஆத்மாராம். உன்னோட ஆத்மாடி. எவ்வளோ ஒருத்தியோட ஆத்மா. அரைஞ்சு பல்ல கழட்டிடுவேன். அடுத்தவன் பொண்டாட்டியை பத்தி எதுக்காக பேசுற? உனக்கு புருஷனாக போகிறவன் கிட்ட ஏன் பேசுற? ஆத்மாவின் அந்த கோபத்தில் சிறகடிக்கும் மன உணர்வுகளை சாருலதாவினால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவனுடனான அவளுடைய திருமணம் முறிந்து போய்விட்டது என்பதை நினைவுக்கு கொண்டு வர முயன்றாள் சாருலதா. இல்லை, இவனுடன் நான் வாழப்போவதில்லை. கட்டவிழ்த்து ஓடும் மனதை தலையினால் பிணைக்க முயன்றால் அது கட்டுக்குள் அடங்க மறுத்தது. நம்ம கல்யாணம் நின்னு போயிருச்சு. இருக்கட்டும், நீ எவனுக்கும் கழுத்தை நீட்டலையே, நானும் வேற எவ கழுத்துலையும் தாலியை கட்டிடலையே. நடக்காததை பத்தி பேச வேணாம். நடக்காம தான் போகட்டுமே. உன்னை மனசுல வச்சுக்கடி. அந்த பொண்ணு விலகி போனதும் நான் பெண்களைத்தான் வெறுத்தேன், அந்த பொண்ணை வெறுக்கல. அவளை விலக்கி வச்ச பின்னால அவ நினைப்பு வந்ததே இல்லடி. ஆனா உன்னை விலக்கி வச்சிருக்கேன், உன் நினைப்பு என்னை துரத்துதேடி. உன்னை நினைக்காம இருக்க முடியலையேடி. நீ வேற நான் வேறன்னு என்னால நினைக்க முடியல. என்னாலும் தான் முடியல. சாருலதாவின் மனம் பொங்கியது. அப்படியே அவன் கைகளுக்குள் சரண் புகுந்து விட வேண்டும் போல இருந்தது. அதற்கு மேலும் அங்கிருந்தால் அவனிடம் சரண் புகுந்து விடுவோம் என்ற பயம் நெஞ்சில் எழுந்ததில் சாருலதா சட்டென்று எழுந்துவிட்டாள். அவள் மன உணர்வுகளை அவதானித்ததைப் போல அவன் ஆழ்ந்த பார்வையை வீசினான். இன்னும் நான் பேசி முடிக்கல. இந்த பேச்சுக்கு முடிவே இருக்காது தெரியுதில்ல? முடிவே இல்லாத விஷயத்துக்கு முடிவை கொண்டு வரணும்னு ஏன் நினைக்கிற? இது முடியவே முடியாதுடி. இதுக்கு பெயர்தான் காதல். உன் மேல நானும் என் மேல நீயும் வச்சிருக்கிற இந்த உரிமைக்கு பெயர்தான் காதல். நான் போறேன். அதான் போயிட்டியே. சாருலதா அதிர்ந்து நிமிர்ந்தாள். அவன் விழிகளில் அவள் விழி கலக்க அசையாமல் நின்றவளை பார்த்தபடி ஆத்மா எழுந்தான். அவள் அருகே வந்தான். அவளை தொட கைகளை நீட்டினான். அவன் விழிகள் அவளை ஊடுருவின. அவள் விரல்கள் தந்தியடிக்க ஆரம்பித்தன. மனதில் எதிர்பார்ப்பு பரவியது. இதோ இதோ தொட்டுவிடப் போகிறான். மூச்சை அடக்கி காத்திருந்தாள் சாருலதா. அவள் உடலெங்கும் மின்சார அலைகள் பரவத் தொடங்கின. அவளை தொடுவதைப் போல கிட்ட வந்த ஆத்மாவின் கைகள் விலகின. நான் தொட்டாதான் உனக்கு பிடிக்காதே. சாருலதாவின் உணர்வுகள் தண்ணீர் தெளித்த பாலை போல பொங்கி அடங்கின. அவள் சட்டென்று அந்த அறையை விட்டு வெளியேறினாள். அவள் சென்ற பின்பும் அறையில் நிரம்பியிருந்த சுகந்த மணத்தை நுகர்ந்தபடி அசையாமல் நின்றான் ஆத்மா.
அவளுக்கே உரித்தான அந்த மனத்தை நுகர்ந்த போது அவளை முகர்ந்து ஆட்கொள்ள அவன் மனம் வேட்கை கொண்டது. தாகம் தணியாத கோபத்துடன் அவனும் அறையை விட்டு வெளியேறினான். கேன்டீனில் காஃபியை குடித்துவிட்டு வந்தவனுக்கு வேலையில் மனம் ஒட்டவில்லை. சுதாகரனை பார்க்க போகலாம் என்ற நினைவுடன் எழுந்தான். தரைத்தளத்திற்கு வந்தபோது வெளியில் மழை கொட்டி கொண்டிருந்தது. காரை எடுத்தபோது மழையில் நனைந்தபடி சாருலதா அவளின் வண்டியை உதைத்து கொண்டிருப்பதை கவனித்தான். இந்த ஓட்ட வண்டியை விட்டு தொலைக்கவும் மாட்டா. அது போன்ற அவளின் தன்மைகளில் மனம் நனைந்தபடி மழையில் நனைந்து கொண்டிருந்தவளின் அருகே சென்றான் ஆத்மா. என்னடி ஆச்சு? ஒண்ணுமில்ல. ஒண்ணுமில்லாததுக்கா மழையில நனைகிற? அப்படி ஒரு நேர்த்தி கடனை நேர்ந்துகிட்டு இருக்கேன். விலகு, நான் என்னாச்சுன்னு பார்க்குறேன். நோ thanks, என் ப்ராப்ளத்தை நானே சால்வ் பண்ணிக்குவேன். அவள் பிடிவாதமாய் பேசிக்கொண்டிருந்த போது வானத்தில் மின்னல் வெட்டியது. அதைத் தொடர்ந்த இடியின் சத்தத்தில் அம்மா என்று அலறிய சாருலதா அருகில் நின்ற ஆத்மாவை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் முகம் புதைத்தாள். வானத்தில் மின்னிய மின்னல் ஆத்மாவின் மனதிலும் மின்னியது. என்னதான் மழையாக இருந்தாலும் ஆத்மாவை தவிர வேறு ஒருவன் பக்கத்தில் இருந்திருந்தால் அம்மா என்ற அலறலோடு அடைக்கலம் தேடி சாருலதா அவனை கட்டிக்கொண்டு மார்பில் முகம் புதைத்திருப்பாளா? இவ என்னை விட்டு விலகிட்டாளாம்.